ஆ சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம் சகோதரா.
ஆ சார், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியேறினதுக்கு அப்புறமா நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொள்ள முயற்சித்ததா சொன்னாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் தனக்கு எதுவும் கடிதம் வரல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஓபிஎஸ் வந்து ஒரு ஆதாரத்தையும் காமிச்சிருக்காரு. இப்ப வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் பாஜக அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு அதிகரிச்சுட்டு வர்றது மாதிரி இருக்கா சார்?
ம். ஆ நிச்சயமாக. மரியாதைக்குரிய திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து அரசியல் தளத்துல அவருடைய செயல்பாடுகள் என்ன, அவருடைய தன்மை என்ன அப்படிங்கிறது எல்லாமே எல்லோருக்குமே தெரியும். மிக அமைதியானவர். எந்த ஒரு செயலையும் தடாலடியாக செய்யறது இல்லைங்கிறது நமக்கு பொதுவெளியில தெரியும். அவர் இவ்வளவு காலம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு தொடங்கி இவ்வளவு காலமே என்டிஏ அணியில இருந்தார். பாரதிய ஜனதா கட்சியோடு மிக நெருக்கமாக இருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா, அவர் நடத்திய அந்த முதல் தர்ம யுத்தம், அந்த அரசியல் சிக்கல்ல இருந்து அவர் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து பயணிப்பதற்கு மிகப்பெரிய அளவுல துணை நின்ற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சியோடு அவர் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அவர் இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறார் அப்படிங்கிற நிலை வந்தபோது திடீரென இந்த முடிவை எடுக்க வேண்டியது இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான என்டிஏ அணி, அந்த என்டிஏ அணி அதிமுகவோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொள்வதற்கு கூட்டணி அமைக்கப்பட்டதாக டெல்லியில வந்து அமித்ஷா சொன்னார். இங்கே சென்னைக்கும் வந்துமே திரு எடப்பாடி பழனிசாமி அழைத்து என்டிஏ அதிமுக கூட்டணி என்பதை உறுதிப்படுத்தினார். அப்படி உறுதிப்படுத்திய பொழுது திரு ஓபிஎஸ் தொடர்பான கேள்வியை கேட்டதற்கு திரு அமித்ஷா அவர்கள் அது வந்து உட்கட்சி பிரச்சனை, தலையிட மாட்டோம் அப்படின்னு கடந்து போயிட்டாரு. அந்த சூழ்நிலையிலும் சரி, அவருக்கு பிறகு வந்த போதும் சரி, திரு ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவில்லை. அடுத்து திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்த பொழுது ஒரு முயற்சி மேற்கொள்கிறார். எங்காவது தூத்துக்குடியிலோ திருச்சியிலேயோ விமான நிலையத்தில் வரவேற்கிற போது ஒரு அனுப்புகிற போது தங்களை பா பார்க்கணும் அப்படின்னு கடிதம். நீங்கள் அந்த கடிதம் கூட பொதுவெளிகளில் வெளியிடப்பட்டது. அதில் தங்களை சந்திப்பது என் பெரும் பாக்கியம் என்கிற அளவுக்கு குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் தமிழ்நாட்டில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், பத்தாண்டுகள் நிதியமைச்சராக இருந்து பட்ஜெட் தாக்கல் செய்த செய்தவர், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளர் என்கிற பொறுப்பில் இருந்தவர், கிட்டத்தட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதன்மை பொறுப்பில் ஒருங்கிணைப்பாளர் என்கிற முதன்மை பொறுப்பில் இருந்தவர். அந்த அதிமுக தமிழகத்தின் ஆகப்பெரிய அரசியல் கட்சி. அத்தகைய நிலைப்பாட்டில் இருந்த ஒருவர் உங்களுக்கு உங்களை சந்திக்கிறது பாக்கியம் என்று தெரிவித்ததற்கு பிறகும் புறக்கணிக்கிற நிலை வந்ததுனால தான் அவர் அமைதி காத்தார். ஆனால் கட்சியினுடைய பிரதம ஆலோசகராக உள்ள பண்ருட்டி ராமச்சந்திரன் தொடங்கி அவரை ஆதரித்து வருகிற கடைசி தொண்டன் வரைக்குமே வேண்டாம், இனியும் நாம வந்து இந்த பாஜக அணியில இருக்க வேண்டாம், தொடர்ந்து நம்மை புறக்கணிக்கிறார்கள் என்கிற முடிவை எடுத்ததற்கு பிறகுதான் அதிலிருந்து விலகி வருகிறார். திரு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, என்னை தொடர்பு கொண்டிருந்தா நான் வந்து பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு. இதுல என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, திரு நயினார் நாகேந்திரனும் திரு எடப்பாடி பழனிசாமியும் தான் பேசி இவர்கள் சந்திக்க விடாமல் தடுத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பரவலா தெரிகிறது. இவர் ஆறு முறை அந்த கடிதத்தை மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்த கடிதம் சந்திப்புக்கான கடிதத்தை எழுதிட்டு மாநிலத்தின் தலைவராக இருக்கிற திரு நயினார் நாகேந்திரனை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட தகவல் தெரிவிச்சுட்டு அப்புறமா கடிதம் அனுப்புவோம் அப்படின்னு தான் முயற்சி பண்றார். ஆறு முறை தொலைபேசி மூலமாக ட்ரை பண்றாரு. இந்த நம்பர்ல பல முறை பேசியிருக்கிறாங்க ஓபிஎஸ் அவர்களும் திரு நயினார் நாகேந்திரனும். அது இப்போ எடுக்கலன்னு உடனே குறுஞ்செய்தி அனுப்புகிறார். அதுவும் எனக்கு வரல, பார்க்கல அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அது கடந்து போயிருக்கலாம். ஆனால் அது வந்து தவறு பொய்ன்னு சொன்னதுனால அவர் ஆதாரத்தை காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவருமே இரண்டு மூன்று நாட்களாக தொடர்பா எதுவும் சொல்லலை. நயினார் நாகேந்திரன் வந்து எனக்கு என்ன தொடர்பு கொள்ளலைன்னு சொன்னதுனால இந்த விஷயத்தையும் அவர் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. சொல்லுங்க. அதான் இந்த இந்த
சார், இப்ப பிரதமர் மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு விரைவில் வராரு, வர இருபத்தி ஆறாம் தேதி. அப்ப வந்து ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சா மீண்டும் ஓபிஎஸ் வந்து என்டிஏல இணைய வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அந்த உடைந்த கண்ணாடி ஒட்டாதுன்னு அதுக்கு எதுக்கும் பொருந்தும் அப்படின்னு தான் பார்க்கிறேன். இதுல என்னன்னா, அவருடைய ஒரே கோரிக்கை வந்து ஒன்றுபட்ட அதிமுக, ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வலிமையான அதிமுகவை ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்குனாதான் வெற்றி வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் கட்சி ஒன்றுபட வேண்டும். அப்படி ஒன்றுபட்ட அதிமுக உருவாவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி மேற்கொள்ளுமே ஆனால் ஒருவேளை அதற்கு இணங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்டிஏ அணியில நீங்க தொடர்ந்து வாங்கன்னா அது சரியானதாக இருக்காது. எனவே இந்த நிலைப்பாட்டை எடுக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் கருதுறேன் சகோதரா.
சார், ஓபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு வெளியிட்ட அறிக்கையில திமுகவையும் பாஜகவையும் ரெண்டு பேருமே விமர்சிச்சு தான் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இப்போ திமுக பாஜக ரெண்டு இதையும் ஒரே அளவுகோல் அணுகிறாரா?
திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அண்ணா திமுகவினுடைய தொடர் எதிர் எதிர் நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், அதை தொடர்ந்து கட்சியை கட்டி காப்பாற்றி வழிநடத்திய செல்வி ஜெயலலிதா காலத்தில் ஆகட்டும், திமுக எதிர்ப்புணர்வு தான். எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அரசியல் தளத்திலிருந்தும் ஆட்சி அதிகாரத்திலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் அவர் கட்சியை தொடங்கி தொடர் வெற்றிகளையும் பெற்று கொண்டார். அதே அடிப்படையில தான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் இறுதி வரையிலுமே திமுக எதிர்ப்புணர்வில் இருந்தாங்க. எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற இன்றைக்கு திரு ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக உரிமை மீட்பு குழு, இந்த குழுவில் பயணிக்கிறவர்களும் அதிமுக சேர்ந்தவங்க தான். எனவே திமுக எதிர்ப்புணர்வு இவர்களுக்கு இருக்கிறது. எனவே அந்த முடிவை, திமுகவுக்கு ஆதரவான முடிவை அவரால் எடுக்க முடியாது. அந்த எதிர் நிலைப்பாட்டை அவர் கையில் எடுத்திருக்கிறார். அதே போல பாரதிய ஜனதா கட்சி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் பயணித்த தன்னை புறக்கணிக்கிறார்கள். திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னால மதியாதார் தலைவாசல் முதி மிதியாதேன்னு, அதுதான் ஒரு திரா திராவிட இயக்கத்தில் பயணிக்கிறவர்களுக்கு தன்மானமும் சுயமரியாதையும் முக்கியம் என்ற அடிப்படையில தான் இந்த முடிவை எடுத்து பாஜகவுக்கு எதிரான தன் நிலைப்பாட்டையும் எடுத்திருக்கிறார் என்று கருதுகிறேன் சகோதரர்.
சார், இப்ப தவெகவும் திமுகவும் பாஜகவையும் ரெண்டு பேரும் எதிரின்னு சொல்லி தான் பயணிக்குது. ஓபிஎஸ் அவர்கள் தவெக இணைந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அரசியல் களத்தில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். யாரோடும் யாரும் கைகோர்க்கலாம். அதுதான் நம்ம கடந்த பல ஆண்டுகளாக பல தேர்தலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து இன்னார் இனியார், நல்லவர் கெட்டவர் அந்த மாதிரிலாம் இல்லை. அவரே சொன்னது மாதிரி அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்கிறது. இந்த தவெக ஓபிஎஸ் அவர்கள் இதை தாண்டி எனக்கு கிடைத்த தகவல் என்னன்னா, காங்கிரஸ் கூட திமுக இருந்து வெளியேறி ஒரு கூட்டணியை கட்டமைக்கலாம். தமிழ்நாடு மட்டுமல்ல, புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலையும் தவெகவுக்கு ஓரளவுக்கு திரு விஜய் அவர்களுடைய அந்த ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறது. இது நமக்கு சாதகமாக வரும் என்று காங்கிரஸ் கருதி காங்கிரஸ் முயற்சிக்கிறதுன்னு கடந்த இரண்டு மூணு நாட்களாக நமக்கு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் காங்கிரஸ், தவெக, ஓபிஎஸ், இதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி, அன்புமணி தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி, இது ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்து திமுகவுக்கு எதிர்வா எதிரான வலுவான கூட்டணி இது என்கிற நிலைப்பாட்டை எடுக்கிற பொழுது திரு எடப்பாடி பாஜக கூட்டணி என்பது ஒரு மூன்றாவது அணியாக கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது திரு ஓபிஎஸ் தவெக விஜயனுடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன்.
Okay sir. Sir, கடைசி புது கூட்டணி கணக்கை சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு கடைசி கேள்வி மட்டும் சார். என்டிஏவோட கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளரை அமித்ஷா அவர்கள் அறிவிக்கும் பட்சத்தில் அதை ஏற்றுக்கொண்டால் நாங்க வந்து போய் முதலமைச்சர் வேட்பாளரை சந்திப்போம் அப்படின்னு டிடிவி சொல்லியிருக்காரு. இப்ப முதலமைச்சர் வேட்பாளர் குறித்து ஒரு புதிய பிரச்சனை ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல, அமித்ஷா அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பின் போதும் பல இடங்கள்லையும் கூட அதிமுக தலைமையிலே அரசு, அதிமுகவை சேர்ந்தவர் முதலமைச்சர் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதுல ஏதோ பாஜக அதான் பாஜகவுல அப்படி ஒரு பிரச்சனை ஓடுதுங்கிறது தெரியும்.
ஆனா எடப்பாடி பேரை யாருமே சொல்ல மாட்டாங்க. அது ஒரு
ஏன்னா கூட்டணி ஆட்சி என்பதிலும் கூட அவங்க உறுதியாக உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு பாஜக சொல்றாங்க. திரு அமித்ஷா அவர்களுமே எடப்பாடி பழனிசாமியில ஆட்சி அதிமுக ஆட்சி அமைந்தாலும் கூட அதில் பாஜக பங்கேற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எனவே இந்த பிரச்சனைகள் ஓடுவதனால பாஜக முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்ப என்கிற முடிவுக்கு வருவதற்கு கூட, அதாவது திரு எடப்பாடி இல்லாத ஒருவரை அதிமுகவிலிருந்து அடையாளப்படுத்துவதற்கோ முன்னிலைப்படுத்துவதற்கோ கூட வாய்ப்பு இருப்பதாகத்தான் நானும் கருதுகிறேன் சகோதரர்.
சார் ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி சகோதரர்.